அசோக்கின் வினோதமான நடவடிக்கைகளை பார்த்து சந்தனாவும் திலகாவும் அதிர்ந்து போனார்கள். அவன் கண்களில் ஒரு ஓநாயின் வெறி தெரிய பார்க்கவே கொடூரமாக இருந்தான். உன்னை என்னோட சொத்தாக்குறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை தூக்கியிருக்கேன், ஈஸியாக இறக்கி விட்டுட்டு போறதுக்கு நான் என்ன முட்டாளா? கொஞ்ச நேரத்திற்கு முன்பு சந்தனா சொன்ன டயலாகை அவளிடமே திருப்பிச் சொன்னான் அசோக். ஆனால் அனைத்தையும் இழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டு இருந்த அசோக்கிடம் இப்போது ஒரு அசுர பலம் வந்திருந்தது. கிட்டத்தட்ட அவன் சைக்கோவை போலத்தான் இருந்தான். அவனுடைய மனதில் இப்போதைக்கு சந்தனாவை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. அதுவரை பயந்து ஒடுங்கி போய் அமர்ந்திருந்த திலகா அதை பார்த்து கத்தி அழவே ஆரம்பித்து விட்டார். வெளியே பார்க்க தைரியமாக இருந்தாலும் அடிப்படையில் திலகா ஒரு கோழை. அதன் பிறகு அசோக்கை வெறுப்புடன் பார்த்தவர், ச்சே, உன்னை போய் நம்பின பாரு, நானே இது வரைக்கும் என் பொண்ணை கை நீட்டி அடிச்சதில்லை, நீ இப்பவே அவளை அடிக்கிறியா? இதுல அவளை கல்யாணம் வேற பண்ணிக்கணுமா உனக்கு, ராஸ்கல் என்று ஆத்திரத்துடன் கத்தினார். சீ, இப்படிலாம் பேச உனக்கு வெக்கமா இல்லை? இவ்வளோ நாளாக என்கிட்ட எப்படி நடிச்சுக்கிட்டு இருந்த? நான் உன்னை என்னோட நம்பிக்கையான ஃப்ரெண்டாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒரே நிமிஷத்துல தூக்கி போட்டு சுக்கு நூறா உடைச்சிட்டல, எவ்வளோ கேவலமானவன்டா நீ. அசோக்கை பார்த்து சொன்ன சந்தனா அருவருப்புடன் முகத்தை சுளித்தாள். <laughs> இனிமே யார் நினைச்சாலும் இந்த அசோக்கை தடுக்க முடியாது. இதுக்கு மேலே என்கிட்ட இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. என் பிஸ்னஸ், என் வீடு, சொத்துன்னு எல்லாமே ஒரே நைட்டில் என்னை விட்டு காணாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இனிமேல் நான் எதுக்காக தேவையில்லாமல் நல்லவங்கிற மாஸ்கை போட்டுட்டு இருக்கணும்? அதான் ஒரிஜினல் முகத்தோட வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதோட முதல் ஸ்டெப்பு தான் ஒன்று அடையிறது. அசோக் பேச பேசத்தான் அவனுடைய உண்மையான முகம் வெளிச்சத்திற்கு வந்தது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஸ்பீடாக காரை ஓட்டி சிட்டியின் அவுட்டர் பகுதிக்கு வந்த அசோக் கவனமாக கீழே இறங்கி சுற்றிலும் யாராவது கவனிக்கிறார்களா என்று பார்த்தான். அங்கொன்றும் இங்கொன்றுமாக வீடுகள் இருக்க அந்த ஏரியாவே ஒரு மர்ம பிரதேசம் போலத்தான் இருந்தது. இந்த மாதிரியான திருட்டு காரியங்களுக்காகவே ஒதுக்கிவிடப்பட்ட அந்த தெருவில் அசோக் ஒரு ரகசிய வீட்டை பார்த்து வைத்திருந்தார். கயிற்றுடன் வந்து காரில் ஏறிய அசோக் இருவரின் கைகளையும் பின்னால் இழுத்து இறுக்கி கட்டினான். ஏற்கனவே நடந்த பிரச்சனைகளால் மனதளவில் தளர்ந்து போயிருந்த சந்தனாவால் அதற்கு மேல் அவனுடன் போராட முடியவில்லை. அவன் இழுத்த இழுப்பிற்கு சென்றாள். ஹெல்ப் ப்ளீஸ், யாராவது எங்களை காப்பாத்துங்க. திலகா வாயை திறந்து கத்த அவர்களை இழுத்து கொண்டு சென்று ஒரு இருட்டு அறையில் தள்ளி கதவை அடைத்தான் அவன். ஸோ இனிமேல் நானா மனசு வைக்கிற வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கிருந்து போக முடியாது என்றவன் ஹரிஷை டிவோர்ஸ் செய்துவிட்டு அசோக்கை மருமகனாக்கலாம் என்று நினைத்த திலகா அவனுடைய இந்த முகத்தை பார்த்து மிரண்டு போயிருந்தார். அசோக், எப்படி இருந்தாலும் இதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. சந்தனாவுக்கு வேற இன்னும் டிவோர்ஸ் ஆகல. நீ என்ன பண்ணாலும் யூஸ் கிடையாது. இன்னும் அவ ஹரிஷோட ஒய்ஃப் தான். திலகா அவனுக்கு புரிய வைக்க முயற்சிக்க மாறாக அதை கேட்டு அவனுக்கு கடும் கோபம் வந்தது. நான் விரும்பின பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தேவதாஸ் மாதிரி தாடி வளர்த்துக்கிட்டு எங்கிருந்தாலும் வாழ்க்கைன்னு வாழ்த்து பாடிட்டு போகணுமா? சிகரெட் புகையை ஊதிக்கொண்டே சொன்னவனை பார்க்கவே சந்தனாவிற்கு எரிச்சலாக வந்தது. அசோக், சொன்னா கேளு, எங்களை விட்டுரு. அதுக்காக எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பணம் கூட தர சொல்றேன். திலகா சொல்ல அசோக் வெடித்துச் சிரித்தான்.
மொத்தத்தில் இன்னைக்கு உங்களோட நிலைமையே பரிதாபமாக தான் இருக்கு. இதில் நீ எனக்கு பணம் தர போறியா? நக்கலாக கேட்டவன் சிகரெட் புகையை அவர்களின் மீது ஊதினான். அந்த புகை வாசத்தில் சந்தனா இரும, அச்சச்சோ, என் டார்லிங்க்கு சிகரெட் வாசம் சேராதா என்றவன் அதை காலின் கீழே போட்டு நசுக்கினான். திலகா பதிலுக்கு அவனை முறைக்க போனான் அசோக். டமால்! பின்னால் இருந்து கதவு உடையும் சத்தம் கேட்டது. அந்த வீடு முழுவதும் எதிரொலித்தது. அசோக் அதிர்ச்சியுடன் திரும்பினான். ஆனால் அங்கு ஹரிஷ் மட்டும் நின்றிருப்பதை பார்த்த அவன் ஆசுவாசமாக பெரும் மூச்சு விட்டான். சந்தனாவின் கைகள் பின்னால் கட்டப்பட்டிருந்ததை பார்த்து ஹரிஷுக்கு கோபம் சுறுசுறுவென்று ஏறியது. கஷ்டப்பட்டு தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டான். இன்னும் அவள் கன்னத்தில் இருந்த விரல் தடத்தை அவன் பார்க்கவில்லை. அசோக், நீ இதிலிருந்து தப்பிக்க முடியாது. வேணா அவங்கள விட்டுட்டு என்ன பணைய கைதியா பிடிச்சி வச்சுக்கோ, ஹரிஷ் மெதுவாக கூறினார். அது சரி, நீ எப்படி இந்த இடத்த கண்டுபிடிச்சு வந்த? அதுவும் இவ்வளோ சீக்கிரமா? நான் இவங்க ஃபோனை கூட அங்கேயே தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேனே, அப்படின்னா அதை வச்சும் கண்டுபிடிக்க வாய்ப்பில்லை. அப்புறம் எப்படி கரெக்டாக இந்த பிளேஸுக்கு வந்த? குழப்பத்துடன் கேட்ட அசோக்கை அலட்சியமாக பார்த்தான் ஹரிஷ். நீ உங்களை காரில் ஏற்றும் போது நான் அந்த வீட்டுக்குள்ளே தான் இருந்தேன். அப்படி அவங்க ரெண்டு பேரையும் கடத்திட்டு போகிறத நான் ஜன்னல் வழியாக பார்த்தேன் என்று சொன்னான். ஓ, இப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்தே நீ என்னை சேஸ் பண்ணிட்டு வரியா? ஆனால் என்ன பிரயோஜனம், இப்படி ஒத்தையில் வந்து மாட்டியிருக்க என்று அசோக் கூற ஹரிஷ் அவனை பார்த்து சிரித்தான். நான் தனியாளாக வந்தான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஹரிஷ் சொல்லி முடிக்கும் முன்பாகவே வெளியில் பலமான சைரன் சத்தம் கேட்க ஆரம்பித்தது. அசோக்கின் ரியாக்ஷன் இப்போது கோபத்திலிருந்து பயத்திற்கு மாறியது. ஹரிஷ் இந்த ஏரியாவிற்குள் நுழையும் முன்பாகவே போலீசுக்கு தகவல் கொடுத்தான். ஆனால் அந்த ஏரியாவில் ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாமல் வீடுகள் இருக்க ஒவ்வொன்றாய் தாண்டி இந்த வீட்டை கண்டுபிடிப்பதற்கு இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது. அதனால்தான் அவன் வர கொஞ்சம் லேட்டாகி இருந்தது. நீ பொய் சொல்றேன்னு பச்சையா தெரியுது. அப்புறம் என்கிட்ட தான் ரெண்டு பணைய கைதிகள் இருக்காங்கல்ல, இவங்களை வச்சு ஈஸியாக போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சுக்குவேனே, அசோக் தைரியமாக கூறினார். அதைத்தான் நானும் சொல்கிறேன். ஆனால் அவங்களுக்கு பதிலாக என்ன வச்சுக்கோன்னு சொல்கிறேன். உனக்கு தேவை போலீஸ்கிட்ட இருந்து தப்பிக்க ஒரு பணைய கைதி. அது நானாக இருந்தான்னா அவங்களா இருந்தானே? ஹரீஷ் கேட்க அசோக் யோசித்தான். அதே சமயத்தில் அவன் சொன்னதை கேட்டு சந்தனா அதிர்ச்சி அடைந்தாள். போலீஸ் இங்கு வரும்பொழுதே ஏஜே குடும்பத்திற்கும் தகவல் கொடுத்து விட்டு தான் வந்தார்கள். ஒரு லேடி அசிஸ்டன்ட் கமிஷனர் முன்னால் வர அவருக்கு கீழ் ஒரு சின்ன போலீஸ் படை வந்தது. அதற்கு பின்னாலேயே அனுராதா பாட்டியும் அந்த ஃபேமிலியின் முக்கிய மெம்பர் சிலரும் வந்து சேர்ந்தார்கள். கிட்னாப்பர் யாருன்னு சொல்ல முடியுமா? இந்த முறை பாட்டி கேட்டார். அந்த கடத்தல்காரன் பேரு அசோக்னு தெரிய வந்திருக்கு. அவன் அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு தான்னு கேள்விப்பட்டோம். அந்த ஏசி சொல்ல, என்ன? அங்கிருந்த எல்லோரும் இடி விழுந்ததைப் போல அதிர்ச்சி அடைந்தார்கள். ஏசி மேடம், நீங்கள் நிஜமாக தான் சொல்றீங்களா? அசோக் ரொம்ப நல்ல பையன், அவன் இப்படி செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, பாட்டி உறுதியோடு கூறினார். அவரை பார்த்து சிரித்த ஏசி, உங்களுக்கு வேணால் இது புதுசாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு இது பழகி போன ஒன்று தான். நீங்கள் நம்பலைனாலும் அதான் நிஜம். எப்பவும் இந்த மாதிரி கிரைமில் ஈடுபடுறவங்க மோஸ்ட்லி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நல்லவங்க நினைக்கிறவங்க தான் என்றார். அதற்குள் அங்கு பைனாகுலர் வழியாக பார்த்து கொண்டிருந்த இன்னொரு போலீஸ் இன்ஸ்பெக்டர், மேடம், அவங்க பணைய கைதியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதா பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹரிஷ் உள்ளே போறாரு, அந்த அம்மாவும் பொண்ணும் வெளியே வராங்க என்றார். சந்தனா ஹரிஷை விட்டுவிட்டு வரமாட்டேன் என்று அழுது அடம் பிடிக்க திலகா அவளை பிடித்து இழுத்து கொண்டு வெளியே வந்தார். அதன்பின் சில பல நிமிடங்கள் கழிய ஹரிஷும் அசோக்கும் தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பது பைனாகுலர் வழியாக அவர்களுக்கு தெரிந்தது. திடீரென அங்கே மேலும் பதற்றம் தொற்றிக் கொண்டது. ஓ my God! அப்போது திடீரென்று அந்த ஏசி உணர்ச்சி வசப்பட்டு கத்தினார்.